என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை ஒளியாம் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இம்மண்ணுலகில் எமது மீட்பராக உதிக்க செய்ததின் வழியாய் எமது பாவ இருளை அகற்றிய உமது கருணைக்காக நன்றியப்பா. வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட அவரின் வருகையால் உம்மை எந்நாளும் போற்றிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உண்மை ஒளியாம் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இம்மண்ணுலகில் எமது மீட்பராக உதிக்க செய்ததின் வழியாய் எமது பாவ இருளை அகற்றிய உமது கருணைக்காக நன்றியப்பா. வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட அவரின் வருகையால் உம்மை எந்நாளும் போற்றிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.